ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நான் வந்து கொஞ்சம் பூ பறித்து வச்சுருக்கேன். இன்னமுமே பூ இருக்காங்க. இன்றைக்கி வந்து எல்லா பூவையும் பறிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம், சரியா? முடிஞ்சால் பார்க்கலாம். இல்லை அதுதான் வந்து இன்றைக்கி வந்து என்ன சொல்ல வர பாருங்களேன் இந்த ரோஸை. நான் இன்றைக்கி வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தியான கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு எல்லாருக்கும். நான் வந்து இன்றைக்கி இந்த கிருஷ்ண ஜெயந்திக்காக நான் வந்து ஒரு பாட்டு பாடலாம் அப்படின்னு இருக்கேங்க. கிருஷ்ணரை பற்றி தான் அந்த பாட்டை நான் இப்போ பாட போகிறேன், கேளுங்க. இங்கே பாருங்கள், இங்கே வச்சுட்டு பாடலாமா? பார்க்க பார்க்க எந்தன் பசி தீருமே, பார்க்க பார்க்க எந்தன் பசி தீருமே, குருவாயூரப்பா உந்தன் திருமுகத்தை பார்க்க பார்க்க எந்தன் பசி தீருமே. பார்க்கடல் வாசா பன்னக சயனா, பார்க்கடல் வாசா பன்னக சயனா, வீரபரந்தாமா குருவாயூரில் உன்னை, வீரபரந்தாமா குருவாயூரில் உன்னை பார்க்க பார்க்க எந்தன் பசி தீருமே. கமலநாயகா கார்முகில் வண்ணா, கமலநாயகா கார்முகில் வண்ணா, கருணை செய்வாயே கடை கண்ணால். கமலநாயகா கார்முகில் வண்ணா, கருணை செய்வாயே கடை கண்ணால். கிருஷ்ணா சந்தன காப்புடனே, கிருஷ்ணா சந்தன காப்புடனே, சன்னதியில் ஆன ஆயிரம் கண்கள் வேண்டும் உந்தன் திருமுகத்தை, சன்னதியில் காண ஆயிரம் கண்கள் வேண்டும் உந்தன் திருமுகத்தை பார்க்க பார்க்க எந்தன் பசி தீருமே. குருவாயூரப்பா உந்தன் திருமுகத்தை பார்க்க பார்க்க எந்தன் பசி தீருமே. பாட்டு எப்படி இருந்தது? இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்காக தான் நான் பாடினேன். ஒவ்வொரு விசேஷங்களுக்குமே நான் பாடிட்டு தான் இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாட்டை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம் போட்டுற வேண்டியதானா? நன்றி, வணக்கம்.